வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கர்ம வினை அப்படின்னா என்ன, கர்மா அப்படின்னா என்ன? நிறைய பேருக்கு இதுல என்ன ஒரு இது வருது அப்படின்னா, கர்மானா என்னன்னா நம்ம ஏதோ போன பிறவியில செஞ்சிருக்கிறோம், தப்பா செஞ்சிருக்கிறோம், தப்பா நடந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. சில மதங்கள்ல இது இது மாதிரி என்ன ஒரு நம்பிக்கை இருக்கு. அதாவது நம்ம நம்ம போன பிறவிகள்ல அப்பனா என்ன அவங்க ஏத்துக்கிறாங்க, இது மாரி மறுபிறவிகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஏத்துக்கிறாங்க. ஆஹ் இந்த மாதிரி இருக்கிற இந்த கர்மா வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கர்மானா என்ன அப்படின்னா, கர்மானா செயலாற்றுதல். நீங்க என்ன செயலாற்றுறீங்களோ அந்த செயல் விளைவுகள் தான் அந்த கர்ம வினை அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த கர்ம வினை வந்து போன பிறவியில தான் இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. இந்த பிறவியிலையும் அது இருக்கலாம். இந்த கர்ம வினை வந்து இந்த பிறவியில நீங்க பிறந்ததுலேருந்து செஞ்சதாகவும் இருக்கலாம். அதாவது இது யா யாரெல்லாம் இதை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா, இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே இந்த கர்ம வினையை ஆற்றி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது எல்லா உயிரினங்களும் அதன் அதனுடைய வேலைகள் என்ன செய்யுதோ அந்த செயலுக்கான விளைவுகளை அவங்க அனுபவிச்சுக்கிறாங்க. இப்ப நாம இருக்கோம் அப்படின்னா, நாம பிறந்ததுலேருந்து என்னெல்லாம் பண்ண ஆரம்பிச்சோமோ, பண்ண செய்ய முடிவு முடிவு பண்ணி செய்ய ஆரம்பிச்சோமோ அந்த செயலுக்கான விளைவுகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையா அமையும். இதுதான் கர்மா. நீங்க இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போன பிறவிலையும் அது மாதிரி செஞ்சிருந்திருக்கலாம். அதற்கான விளைவுகளாக தான் நீங்க இருக்கீங்கன்னா என்ன காரணம்? போன பிறவி நீங்க நல்லபடியா செஞ்சிருந்து நல்லா போய் ஒரு ஆறாவது நிலையோ இல்லை ஏழாவது நிலையிலோ இருந்திருந்தால் நீங்க என்ன பண்ணிருக்க வேண்டியதில்லை, திரும்ப இங்க வந்திருக்க வேண்டியதில்லை. சரிங்களா? அப்போ இது என்ன ஆச்சு அப்படின்னா, போன பிறவில நீங்க ஏதோ தவறலா பண்ணதுனால மட்டும்தான் இப்ப திரும்ப பிறந்திருக்கோம். அப்ப கர்ம வினைக்காக தான் பிறந்திருக்கோம், அதை தீர்க்கிறதுக்கு பிறந்திருக்கிறோம். ஆஹ் இன்னொரு விஷயமாவும் எடுத்து பார்க்கலாம். அவங்க ஒரு ஆறாவது தளத்திலயோ ஏழாவது தளத்திலயோ இருக்கிறாங்க, இல்ல அஞ்சாவது தளத்துல இருக்கிறாங்க, நல்ல நிலையில இருக்காங்க. ஆனா அவங்க ஏன் வந்து அந்த கர்மாவை கழிக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கர்மா வந்து நேர்மறையான கர்மா. அவங்க எதுக்காக வந்திருக்கிறாங்க? தன்னுடைய அன்புக்குரிய ஆன்மாவுக்கு சேவை பண்ணணுங்கிறதுக்காகவும் மற்ற உயிர்களுக்கு சேவை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களும் வர்றாங்க. அப்ப அவங்களுடைய கர்மா என்னத்துக்காக பயன்படுது அப்படின்னா, அவங்க இன்னும் முன்னேற்றம் அடைவதற்கு அது பயன்படுது. அப்ப இந்த மாதிரியான அஹ் கர்ம வினைகள் அப்படிங்கிறது, கர்மாங்கிறது நாம செய்யக்கூடிய செயல்கள், ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய செயல்கள் தான் இந்த கர்மா அப்படின்னு சொல்றோம். இந்த கர்ம வினையை நாம எப்படியெல்லாம் ஆஹ் செஞ்சுட்டு இருக்கிறோம், இப்ப இதுல என்னென்ன மாதிரியான கர்ம வினைகள் இருக்குது, அப்ப நாம நாம செய்யறது வந்து எப்படி நம்ம வாழ்க்கையா மாறுது, நான் நல்ல கர்மா செஞ்சுட்டு இருக்கிறேனா இல்ல நல்ல கர்மா செய்யாம நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம இந்த இதுல தெரிஞ்சுக்க போறோம். இது ஒரு தண்டனையா? கர்மா அப்படிங்கிறது தண்டனையா, இல்லது அல்ல அப்படி இல்லைன்னா விதியா, இல்ல நமக்கு கொடுக்குற பாடமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்ப கர்மானா இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, செயல் செஞ்சாதான் கர்மான்னு நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லைங்க. நீங்க சிந்தனை பண்ணினாலுமே கர்மா தான். நீங்க ஒரு விஷயத்த உட்காந்து சிந்தனை பண்றீங்க, ஒரு உட்காந்துட்டே யோசிக்கிறீங்க, ஒருத்தருடைய ஒரு ஆளை எப்படி கெடுத்து நம்ம அந்த இடத்த அடையலாம், இல்ல ஒரு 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 நிலையை வந்து ஒரு ஒரு போஸ்டிங் வாங்கணும், எப்படி இவங்க எல்லாரையும் ஓவர்டேக் பண்ணி நம்ம வாங்கலாம், இப்படி உட்காந்து நீங்க சிந்தனை பண்ணீங்கன்னா அதுவும் உங்களுடைய கர்மா தான். இப்ப நீங்க என்னென்னலாம் செயல் செயல் திட்டம் உங்களுடைய மனசுக்குள்ள இருக்குதோ, ஓடுதோ, சிந்திக்கிறீங்களோ, அப்ப அந்த ஒவ்வொன்றும் உங்களுடைய கர்மாவா மாறிட்டு இருக்கு. அப்ப நம்ம இது நாள் வரை என்ன நினைச்சிட்டு வந்திருப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம செஞ்சாதானே தப்பு, நாம செய்யல, வேற யாரோ தானே செய்யறாரு, அப்ப நம்ம செய்யல, நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், யோசனை பண்ணணும், நம்மளுடைய யோசனையை அவங்கள்ட்ட தெரியப்படுத்தணும், அவ்வளவுதான் அப்படின்னா அப்ப அதுவும் கர்மாவாகத்தான் மாறும், உங்களுடைய கர்மாவா தான் மாறும். உங்களுக்கும் அதுல பங்கு உண்டு. நீங்க என்ன நீங்களே சிந்தனை பண்ணிட்டு இருந்துட்டு நீங்களே திட்டத்தை செயல்படுத்தினாலும் முழுசு, நீங்க சிந்தனை பண்ணி இன்னொருத்தரை செய்ய வச்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் அதுல பங்கு உண்டு, அவருக்கும் உண்டு. அப்ப இந்த கர்மாங்கிறது தொடர்ச்சியாகவும் போகும். அப்ப நம்மளுடைய கர்மா அப்படிங்கிறது நாம செய்யறது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய சிந்தனை, நாம என்ன நினைக்கிறோமோ அதுவும் கர்மா தான். அப்ப நீங்க இப்ப என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு பலன் உண்டு. நீங்க நல்லதை நினைச்சீங்கன்னா நல்ல மாதிரியான பலன் இருக்கும், நல்லது இல்லாம நினைச்சீங்கன்னா அதுக்குள்ள பலன் உங்களுக்கு இருக்கும். அப்ப நீங்க இது வந்து தண்டனையான தண்டனையெல்லாம் கிடையாது, நீங்கள் முன்னேறுவதற்கான வாய்ப்பு, உங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு. அப்ப அந்த கர்மவினை கழியுதுன்னா நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா அது இருந்துட்டே இருந்தா அப்போ உங்களுக்கான பிறவி வந்து முழு முழுமை பெறுவது இல்லை. இது கழியுதா, ஒரு ஆள் மூலியமா வந்து நமக்கு அப்படி ரொம்ப சவால்கள் வருது அப்படின்னா ஏதோ கர்ம வினை அப்படின்னு நினைச்சுக்கிட்டா ஆஹ் உங்க மனசு லேசாயிடும். இப்ப ஏதோ ஒண்ணு நடக்குது, திடீர்னு நீங்க நினைச்சு பார்க்க முடியாத விஷயம் நடக்குது, அப்ப உங்களுக்கு என்னவா இருக்கும்? பெரிய குழப்பமா இருக்கும். நம்ம எல்லாம் நேர்மறையா பின்பற்றோம், எல்லாம் பண்றோம், இதான் பண்றோம், அப்படி இருந்து ஏன் ஏன் இதெல்லாம் எனக்கு நடக்குது அப்படின்னு நம்ம குழம்பி போறோம். ஒரே குழப்பமா அப்படியே மனநிலை பதட்டமாகி ஒரே இப்படி எல்லாம் ஆகுது இல்லை. இதை இதை எப்படி சரி பண்ணலாம்? ஒரே வழி சிம்பிளா, இது கர்ம வினை, இந்த கர்ம வினை கழியுது, இது நமக்கு நல்லது, இது கழிஞ்சு போனா நல்லது அப்படின்னா இப்ப நீங்க என்ன ஆயிடுவீங்க? நிம்மதி ஆயிடுவீங்களா இல்லையா? உங்களுடைய மனதளவுல நீங்க நிம்மதி ஆயிடுவீங்க. அப்ப அந்த கர்ம வினையை நம்ம, அது உண்மை, ஆனா அந்த விஷயத்தை நம்ம அப்படிதான் நம்ம ஹேண்டில் பண்ணணும். அப்ப இது என்ன ஆகுதுன்னா தண்டனையா நம்ம நினைக்க கூடாது. இது நம்மளுடைய கர்ம வினை கழிஞ்சிட்டு இருக்குது, ஓகே, அதை நம்ம ஏத்துக்குவோம், நல்லபடியா ஏத்துக்குவோம், புலம்பக்கூடாது. உடனே அதை உட்காந்து புலம்பிட்டே இருக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. விதியானா விதியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எந்த ஒரு விதியும் நமக்கு எழுதப்படலாம் இல்லை. விதிங்கிறது நீங்க செஞ்ச செயல்களுக்கான விதிமுறைகள் தான். நீங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் எனக்கு தலை விதி அப்படின்னு சொல்லுவாங்க, தலை விதியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தலை விதி அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. காலத்தினுடைய கட்டாயம் அது ஒண்ணு இருக்கும். அது இது இந்த விஷயங்கள் நடந்தாகணும்னு சிலது இருக்கும், நம்மளை மீறியும் அது நடந்துதான் ஆகணும்னு இருக்கும். ஆனா உங்களுடைய செயல்கள் சரியாக இருந்தால், உங்களுடைய சிந்தனை சரியாக இருந்தால் அதையும் நீங்கள் சிறப்பாக கடந்து வருவீங்க. அது உங்களால நல்லபடியா கடக்க முடியும். அதற்கான இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு பாடம், உங்களுக்கான பாடம். நீங்க என்ன தலைப்பு எடுத்து கொடுத்துட்டு வந்தீங்களோ அந்த தலைப்புல உங்களுடைய கர்மா மிச்சம் இருக்குது. இப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்மந்தமே இல்லாம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போன பிறவியில வந்து அவங்க ஒரு கலைஞர் ஆகணும், இல்ல ஒரு நல்ல பாடகர் ஆகணும், தீவிரமான வெறியா இருந்திருப்பாங்க. அந்த பிறவி முடிஞ்சு போயிருக்கும். அப்ப இந்த பிறவியில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப அதை கண்டினியூ பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அதை போய் அடைஞ்சாதான் இந்த ஆன்மா வந்து அதை முடி முடி அது வந்து முழுமை பெறலை. அதாவது தன்னுடைய வேற முன்னேற்றத்தை பத்தி யோசிக்கல. அது இப்பவும் என்ன பண்ணிட்டே இருக்குன்னா அதை நோக்கி தான் போகணும்னு இருக்குது. அப்ப இதே மாதிரி ஒவ்வொருத்தரும் சில பேரை பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம அவங்களுக்கு அது பிடிக்கும். சம் சம்பந்தமே இல்லாம செலவு பண்ணுவாங்க சில விஷயங்களுக்கு. அதெல்லாம் என்னன்னா அவங்க அந்த அது வந்து பல பிறவிகளா இருக்கிற எண்ணம் அவங்களுக்கு. ஒருவேளை இப்போ ஒரு தீவிரமான ஆசை இருக்குது அப்படின்னா இதை இந்த பிறவியில அடைய முடியலன்னா இதுக்காகவே பல பிறவி எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இந்த பிறவியிலேயே அதை அடைவதற்கான வாய்ப்புகள் நம்ம கிட்ட என்ன இருக்குது, அப்ப சரியான முறையில எப்படி அதை அடையிறது, இல்லை இது சரியா சரியில்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும். அப்ப இது வந்து விதியோ தண்டனையோ எல்லாம் கிடையாது. உங்களுடைய கர்ம வினை கழிந்து கொண்டிருக்கிறது, அதை நீங்க ஏத்துக்கணும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நேர்மறையான கர்ம வினை. இப்ப எல்லாருக்குமே கர்ம வினை அப்படின்னாலே தப்பாதான் தோணுது. கர்ம வினை அப்படின்னாலே ஐயோ கர்ம வினைனாலே எனக்கு பாவம் தான், ஏன் பாவம் பண்ண அதான் அப்படி கிடையாது. நீங்க பாவம் பண்ணது மட்டும் கர்ம வினை இல்லை. நீங்க என்ன மாதிரியான செயல்கள் ஆற்றுறீங்களோ, என்ன மாதிரியான சிந்தனை உங்கள்கிட்ட வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுடைய கர்ம வினை. அப்ப அந்த கர்ம வினையில் நேர்மறை கர்ம வினை அப்படின்னு ஒண்ணு, நீங்க நேர்மறையான விஷயங்களை போன பிறவியில பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஆசீர்வாதம் இப்ப கிடைக்கும், நல்ல பலன்களை அனுபவிப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க. சரிங்களா? அன்பான உறவுகள் அவங்களுக்கு இருப்பாங்க, நிறைய பாராட்டு அவங்களுக்கு கிடைக்கும், எல்லாமே அவங்களை சுற்றி நல்லாவே இருக்கும். அது காரணம் என்ன அப்படின்னா அவங்க போன பிறவியில எப்படி பண்ணாங்களோ இல்லையோ அதெல்லாம் கழிஞ்சு போயிருக்கலாம். இந்த பிறவியில ஆரம்பிச்சதுலேருந்தே அவங்களுடைய செயல்களும் சிந்தனையும் நல்ல விதமா இருந்திருக்கலாம். அப்படி செயல்களும் சிந்தனையும் நல்ல விதமா இருந்ததுனால அவங்க நேர்மறை கர்ம வினை ஆற்றி இருக்கிறாங்க. ஒரு ஒரு கர்மவான் அப்படின்னா என்னன்னா செயலை செய்பவன் அப்படின்னு அர்த்தம். அந்த செயலுக்கான பலன்கள் தான் அந்த கர்ம வினை அப்படின்னு நம்ம சொல்றோம். சிந்தனை செய்தாலும் அதுவும் அது செயலாக மாற மாற எந்த ஒரு செயல் வருதோ அந்த செயலுக்கு முன்னாடி அது என்னவா இருந்திருக்கும்னா ஒருத்தனுடைய மனதில் சிந்தனையாக இருந்திருக்கும். அப்ப சிந்தனைக்கும் அந்த செயலுக்குமே சரியான பலன் உண்டு. அப்போ நல்ல நீங்க செயல்களை எண்ணங்களை வச்சிருந்தீங்க அப்படின்னா, இப்ப உட்காந்துட்டு உங்களுடைய உறவுகள்லயே சில உறவுகள் மோசமா இருக்கு அப்படின்னா நீங்க யோசிக்கிறீங்க, ஆஹ் என்ன மாதிரி எல்லாம் இருக்கிறான் பாரு, அவனை என்ன பண்றது, ஆஹ் இவனுக்கு ஏதாவது ஒரு பாடம் புகட்டணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படி சிந்திச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க எதிர்மறை கர்ம வினை ஆற்றுவதற்கு தயாராயிட்டு இருக்கிறீங்க. அப்போ எதிர்மறை கர்ம வினையை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்களை பெறுவீங்க. அப்போ நீங்க நேர்மறையான உங்களுடைய வாழ்க்கை முறை நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்கிறீங்க, மகிழ்ச்சியா இருக்கிறீங்கன்னா நீங்கள் நேர்மறை கர்ம வினையும் ஆற்றி இருக்கிறீங்க, அதற்கான பலன்களை பெறுறீங்க. சரிங்களா? நல்ல ஆசீர்வாதம், ஆஹ் நிறைய ஒரு எல்லா நல்ல ஆசீர்வாதம்னா என்னன்னா ஆஹ் நல்ல மக்கள், நல்ல ஒரு எல்லாமே நல்லா கிடைச்சிட்டே இருக்கும். அவங்க எதை தொட்டாங்கனாலும் அவங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா நல்லதா கிடைச்சிட்டே இருக்கும்.
எதை பண்ணாலும் நல்லா கிடைச்சிட்டே இருக்கும். பலன்கள் எல்லாம் அவங்களுக்கு சில பேர் பார்க்குறோம்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அவங்க எல்லாம் நல்ல கர்ம வினையை ஆற்றிருக்கிறாங்க, இல்ல கர்ம வினையோட நேர்மறையான கர்ம வினையை வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அனுபவிக்கிறாங்க. அன்பான உறவுகள் இருப்பாங்க. சரிங்களா? நிறைய எல்லாத்துக்கும் அவங்களுக்கு வந்து பாராட்டு கிடைச்சிட்டே இருக்கும். அப்ப எதிர்மறை கர்ம வினைனா என்ன? இந்த எதிர்மறை கர்ம வினை என்னவா மாறுது அப்படின்னா, உணர்ச்சிகளால நீங்க நிறைய பாதிப்படைஞ்சிட்டே இருப்பீங்க, ஆரோக்கியத்துல பாதிப்படைஞ்சிட்டே இருப்பீங்க, பணம் சார்ந்த பாதிப்புகள் இருக்கும், சட்ட பிரச்சனைகள், சட்ட சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இது எல்லாமே என்னன்னா எதிர்மறையான கர்ம வினை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எதிர்மறையான கர்ம வினை ஒருத்தர் வந்து செஞ்சிருக்கலாம் அல்லது சிந்திச்சிருக்கலாம். இந்த ரெண்டு விளைவுகள்னால அவர் என்ன பண்ணுவாரு, போன பிறவியில இருந்ததோட தொடர்ச்சியா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த பிறவியில வந்ததுக்கு பிறகு இவர் பிறந்த இடத்துல இவர் சில விஷயங்களை மறந்து தவறுதலாக அந்த ஆண் ஆழ்மன அதாவது ஆஹ் ஆன்ம உலகத்தினுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்ட பொழுது எல்லாமே மறந்துருச்சு, தவறான வழிகளை வழிநடத்தப்பட்டுட்டாரு, அவங்களுடைய தாய் தந்தையர்கள் அப்படி வளர்த்துட்டாங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு, அந்த எல்லாமே விட்டுருவார். தன்னுடைய உணர்ச்சிகள் பால் வந்து அவர் சரியானதுல இருக்க மாட்டாரு. ஆரோக்கியம், உடலுக்கு என்ன செய்யணுமோ அதை ஒழுங்கா செய்ய மாட்டாரு. அப்ப ஆரோக்கியத்துல சிக்கல்கள் வரும். பணம் எப்படி கையாளணுமோ அது சரியா கையாள மாட்டாரு, பணம் சார்ந்த சிக்கல்கள் வரும். சரிங்களா? இது மாதிரி எல்லாம் பண்றது என்னன்னா எதிர்மறையான கர்ம வினைகள். நீங்கள் ஒண்ணு நேர்மறையான கர்ம வினையா இருந்தா அது நல்லதாவே இருக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆசீர்வாதம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? இப்ப கூட சொல்லுவாங்கல்ல, இப்ப வந்து ஆஹ் சனீஸ்வரனை பத்தி சொல்லும்போது சொல்லுவாங்க, ஏழரை நாட்டு சனி நிறைய பேர் நடக்குது அப்படின்னா, சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரினா, அவர் யாருக்கு அவருடைய பார்வை வருதோ அவங்க நல்லது பண்ணியிருந்தாங்கன்னா அவருக்கு கிடை அவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே நல்லதாவே கிடைக்கும். அவங்க கெட்டது பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே கெட்டதா மோசமா நடக்கும் அந்த நேரத்துல. அப்ப அதுதான் அந்த கர்ம வினைக்கான பலன்களாக இருக்கும்.